மல்லாண்ட தென்கோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு மொய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரான் ஆய்ப்பாடியிலே செய்த தீம்புகளையெல்லாம் யசோதையினிடத்திலே வந்து அந்த ஆய்ப்பெண்கள் முறையிடுகிறார்கள். உடனே யசோதை அந்த கண்ணபிரானை நீ வெளியிலே செல்ல வேண்டாம், இல்லத்திற்கே வந்துவிடு என்று அழைக்கிறாள் என்று இந்த அனுபவத்தைத்தான் பெரியாழ்வார் திருமொழியிலே இரண்டாம் பத்தினுடைய ஒன்பதாம் திருமொழியிலே செய்கிறார் பெரியாழ்வார். அதிலே இரண்டு பாசுரங்களை நாம் பார்த்து விட்டோம். முதல் பாசுரத்திலே அந்த கோபிகைகளெல்லாம் கண்ணபிரானை பற்றி புகாரை சொன்னார்கள். இரண்டாம் பாசுரத்திலே யசோதை அந்த கண்ணபிரானை அழைத்தாள். அடுத்தபடியாக மூன்றாவது பாசுரம் மறுபடியும் ஒரு கோபிகை ஒரு புகார் சொல்லுகிறாள். என்ன சொல்லுகிறாள் என்னால், இப்படி என்னுடைய இல்லத்திலே வந்து அவன் செய்த தீம்புகளை நான் சொல்லுகிறேன் கேள் என்று யசோதையை பார்த்து சொல்லுகிறாளாம்.
திருவுடை பிள்ளைதான் தீயவாறு தேக்கமொன்னுமிலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தொடு வெண்ணை உறிஞ்சி உடைக்கிட்டு புகுந்து நின்றான்.
அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ வசோதாய் வருகவன் தன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே.
உன்னுடைய பிள்ளை இருக்கிறானே அவன் திருவுடைப்பிள்ளை. திருவுடைப்பிள்ளை என்றால் நல்ல செல்வத்தோடு வளர்ந்த பிள்ளை என்று பொருள். அதாவது ரொம்ப செல்லமாக வளர்த்த பிள்ளை என்று நாம் சொல்லுகிறோமே, அதுதான் செல்வத்தினால் வளர்பிள்ளாய் என்று கீழே நாம் பார்த்தோம். இந்த கண்ணபிரான் கீழே யசோதை சொல்லிவிட்டார், அரியனிவன் எனக்கு இன்று நங்காய், என்ன அருமையாக பிறந்த பிள்ளை, ஆகையினாலே இவனை நான் கடிந்து கொள்ள முடியாது என்று சொன்னாலும் இல்லையோ, அதைத்தான் இவள் சொல்லுகிறாளாம். இவன் ஆறு திருவுடைப்பிள்ளை. திருவுடைப்பிள்ளை என்றால் ரொம்ப செல்லமாக வளர்ந்த பிள்ளை. அதனால என்ன செய்கிறான் என்று கேட்டால் தேக்கம் ஒன்று மிலன், இந்த மாதிரி தீம்புகள் செய்வதற்கு அவன் தயங்குவதே கிடையாது. தேக்கம் என்னால் தயக்கம். ஐயோ நாம் இப்படி போய் அசலகத்தாறு கிரகத்திலே எல்லாம் போய் வெண்ணையை தின்கிறோம், பாத்திரத்தை உடைக்கிறோம் என்று கொஞ்சமாவது வெட்கம் இருக்க வேண்டுமே. இவன் தேக்கமொன்றுமிலன், எதிலுமே தயங்குவதில்லை. ஏன் தயங்குவதில்லை? எல்லாம் நீ கொடுக்கிற செல்வந்தான். அதுதான் திருவுடைப்பிள்ளை அவன் தீயவாறு தேக்கம் ஒன்றுமிலன், தீமை செய்வதிலே, இப்படி குறும்புகள் செய்வதிலே தேக்கம் ஒன்றுமிலன். அது மட்டுமல்ல, இப்படி குறும்பு செய்வதையே தனக்கு தேஜஸாக ஒரு பெரிய பிரகாசமாக வேறு கொண்டிருக்கிறான். அதைத்தான் தேசுடையன் என்று இப்படியெல்லாம் சொன்னாளாம். உடனே யசோதை கேட்கிறாள், அம்மா அப்படி என்ன செய்து விட்டான் கண்ணன்? அப்படி என்ன தயக்கமில்லாமல் தீம்பு செய்தான்? தீம்பு செய்ததினாலே தேஜஸை அடைந்தான் சொல்லுகிறீர்களே, என்ன செய்து விட்டான் அவன்? யசோதை கேட்கிறாளாம், உருக வைத்த குடத்தொடு வெண்ணெய் உறிஞ்சி உடைத்திட்டு போந்து நின்றான். உருக்குவதற்காக வெண்ணையை ஒரு பாத்திரத்திலே வைத்திருந்தோம். என்ன செய்தான் கண்ணன் என்னால் அந்த உருக்குவதற்காக வைத்திருந்த வெண்ணையை உறிஞ்சி அவன் உண்டு விட்டான். அது மட்டுமல்ல, அது உடைத்திட்டு போந்து நின்றான், அதையும் உடைத்து போனான். அதான் கீழ்ப்பாசுரத்திலேயே சொன்ன விஷயம்தானே, வெண்ணெய் விழுங்கி வருங்கலத்தைனா அதுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்னா அங்கேயே சொல்லப்பட்டிருக்கிறது, ஓரொரு வீடுகள் தோறும் புரை புரையால் இவை செய்ய வல்லான்னு இருக்கும் இல்லையோ. அதனால முதல்ல ஒரு கோபிகை தன் வீட்டிலே கண்ணன் செய்ததை சொன்னாள், இன்னொரு கோபிகை அதே போல கண்ணன் தன் வீட்டிலேயும் செய்தான் என்று சொல்லுவதற்காக அவள் சொல்லுகிறாளாம், உருக வைத்த குடத்தொடு வெண்ணெய் உறிஞ்சி அந்த பாத்திரத்தையும் உடைத்திட்டு அப்புறம் என்ன பண்றானா போந்து நின்றான். ஒன்றுமே செய்யாதவன் போல தைரியமாக வந்து என் முன்னாலேயே நிற்கிறான். இப்படியெல்லாம் பண்ணுகிறானே, அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ? நினைத்து பார் யசோதாய், நீயே நினைத்து பார். உனக்கு பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நீ உபகாரமாக இருக்க வேண்டும், நீ உதவிகள் செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் இப்படி எங்களையெல்லாம் படுத்துவது துன்புறுத்துவதுதான் உனக்கு நியாயமா வழக்கோ அசோதாய்? வருக என்று உன் மகனை கூவாய், உன்னுடைய மகனை உன்னுடைய இல்லத்திலே அழைத்து வைத்துக்கொள், இவன் எங்களை வாழ ஒட்டான். வாழ ஒட்டானா எங்களை குடியிருக்க ஒட்டுகிறீன். யாருன்னா இவன் மதுசூதனன் என்று சொன்னாலாம். மதுசூதனன் என்கிற சப்தத்திற்கு என்ன அர்த்தம் என்னால், மது கைடபர்கள் என்று இரண்டு அசுரர்கள், அவர்களை தன்னுடைய துடையினுடைய நடுவிலே வைத்து நெருக்கி அவர்களை கொன்று விட்டான் என்று இப்படி ஒரு புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப மதுசூதனிடத்துல அந்த அரக்கர்கள் பட்ட பாட்டை இப்பொழுது நாங்கள் படுகிறோம். என்ன ஆச்சுன்னா எங்களையும் இப்படி இவன் நெருக்கி கொண்டிருக்கிறான், ஆகினாலே இவன் இங்கு வாழ ஒட்டான், நீ உன்னிடத்திலே அழைத்துக் கொள் என்று யசோதையை பார்த்து அவர்கள் சொன்னார்களாம். உடனே யசோதை மறுபடியும் கண்ணனை அழைக்கிறாள். அழைக்கிற பொழுது முன்பு போலவே அவனை இவர்கள் புகார் செய்தார்களே என்று கடிந்து கொண்டு இவனை வயது அன்றோ அழைக்க வேண்டும். ஆனால் அப்படி அழைக்கவில்லை. அவனுக்கு எதை சொன்னால் மிகவும் சந்தோஷம் உண்டாகுமோ அப்படி அவனை ஸ்தோத்திரம் செய்து கொஞ்சி கொஞ்சி அழைக்கிறாளாம் அடுத்த பாசுரத்திலே.
கொண்டல் வண்ணா இங்கே போகராயே கோயில் பிள்ளா இங்கே போகராயே தெண்டிரையோள் திருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே.
உண்டு வந்தே நம்மமென்று சொல்லி ஓடி அகம்புக வாக்கிதானம் கண்டதிரே சென்னெடுத்துக் கொள்ள கண்ணபிரான் கத்த கல்விதானே.
அந்த யசோதை கண்ணனை அழைக்கிறாள். எப்படி அழைக்கிறாள்? கொண்டல் வண்ணா இங்கே போதராயே. கொண்டல் வண்ணா என்னால் மேகம் போன்ற வடிவை உடையவனேன். அடுத்தது கோயில் பிள்ளாய். கோயில் பிள்ளாய் என்னால் திருவரங்கம் பெரிய கோயில், அங்கே எழுந்தருளிருக்கின்ற எம்பெருமான் அர்ச்சாவதார அனுபவமும் சேர்ந்து வருகிறது. யசோதா பாவனையிலே பேசினாலும் கூட இது பெரியாழ்வாருடைய தானான தன்மையும் கலந்திருக்கிறது அல்லவா? ஆயினாலே அந்த எம்பெருமானை அந்த கோயில் பிள்ளாய் என்ன அழைக்கிறாள். என்ன காரணம்? அந்த கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என்று திருப்பாண ஆழ்வாரும் அனுபவித்தார் போலே திருவரங்கம் பெரிய கோயிலிலே எழுந்தருளியிருக்கிறவன் தான் கண்ணபிரான், அவன்தான் கொண்டல் வண்ணன். ஆகையினாலே அவனை அழைத்தாள். அதற்கு மேலே அந்த திருவரங்கம் பெரிய கோயிலிலே மட்டுமா சயனித்திருக்கிறான், அதுக்கு அருகிலேயே மற்றொரு கோயில் இருக்கிறதாம். அது எதுனா தெண்டிரைசூழ் திருப்பேறு கிடந்த திருநாரணா. நல்ல தெள்ளிய நீராலே காவிரி ஆறாலே சூழப்பட்ட திருப்பேர் நகர், அதாவது அப்பக்குளத்தான் சந்நிதி என்று பிரசித்தமான இடம். தற்பொழுது கோயிலடி என்று வழங்கப்பெறுகின்ற ஒரு திருத்தலம் அது. அது திருப்பேர் நகர் என்று 108 திவ்யதேசங்களுக்குள்ளே ஒன்றாக சொல்லப்பெறுகிறது. அந்த திவ்யதேசத்து எம்பெருமானை அழைக்கிறா போலே கோயிற்பிள்ளாய் திருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே வா. எதற்காக நீ அசலகத்திற்கெல்லாம் போகிறாய்? நம்முடைய இல்லத்திற்கே வா. நீ வந்து அம்மம் உண்ண வேண்டாமா? அம்மம் என்னால் குழந்தைகள் உண்ண வேண்டிய உணவு, அதாவது பால் முதலானவற்றை உண்ண அழைக்கிற பொழுது குழந்தையை அம்மம் உண்ணவா என்று அழைப்பது இயல்பு. அப்படி நீ வான்னு கூப்பிட்டாளாம். உடனே கண்ணன் என்ன பண்ணினான்? உண்டு வந்தேன் அம்மம், அம்மா இதோ வந்து விட்டேன், அதாவது அம்மம் உண்ண வந்து விட்டேன் என்பதை உண்டு வந்தேன் அம்மம் என்று சொல்லி ஓடிய கம்புகா, வேகமாக ஓடி வந்தான். யசோதை இப்படி அன்போடு அழைத்த உடனே இவள் நம்மை கண்டிக்க மாட்டாள், இவள் நம்மை அடிக்க மாட்டாள் என்று தெரிந்து கொண்ட கண்ணன் ஓடி வந்தான், பாய்ந்து வந்தான். அம்மா இதோ நான் உண்டு வந்தேன், உண்ண வந்தேன் என்று தெரிவித்த உடனே ஆட்சியாகிய நான், அதாவது யசோதை, அவள் என்ன பண்ணினாளாம்? கண்டு எதிரே சென்று எடுத்து கொள்ளலாம். உடனே அவனை ஓடி போய் வாரி அப்படி எடுத்து அணைத்து கொண்டாளாம் யசோதை. இதையெல்லாம் பார்க்கிறவர்கள் வயிறறிகிறார்கள், வெளியில இருப்பவர்கள். அடடா, இந்த கண்ணனை பற்றி நாம் இவ்வளவு புகார் செய்திருக்கிற பொழுது ஒண்ணுமே யசோதை இவனை கண்டிக்கவில்லையே என்று நினைத்து என்ன நினைக்கிறார்கள்? கண்ணபிரான் கற்ற கல்விதானே. அடடா, கண்ணபிரானுக்கு என்ன சாமர்த்தியம், என்ன சாமர்த்தியம்! கல்வி என்னால் சாமர்த்தியம், சாமர்த்தியமாவது என்ன சாமர்த்தியம்?
தான் களவு செய்ததையும் கூட யசோதை மறக்கும்படி பண்ணிவிட்டானே, இது என்ன சாமர்த்தியம் என்று அந்த சாமர்த்தியத்தை அப்படி கொண்டாடுகிறார்கள் என்று இந்த பாசுரத்திலே பார்த்தோம். ஆனால் அத்தோடு விட்டார்களா? மேலே அடுத்த பாசுரத்திலே மற்றும் ஒரு புகாரை செய்கிறார்கள் அவர்கள். இன்னும் தன்னுடைய இல்லத்திலே இன்னொருத்தன் வந்து இன்னொரு காரியத்தை செய்தான் என்று அப்படி சொல்லுகிறாளாம்.
பாலை கரந்தடுப்பேற வைத்து பல்வளையாளன் மகளிருப்பா மேலையகத்தே நெருப்பு வேண்டிச் சென்னே இறைப்பொழுதங்கே பேசி நின்னேன்.
சாளக்கிராமமுடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்னான். ஆலை கரும்பின் மொழி அணையா அசோதனங்காயுன் மகனைக் கூவாய்.
என்ன சொல்லுகிறாள் இந்த பாசுரத்தில்? ஒரு கோபிகை வந்து முறைப்படுகிறாளாம். என்ன சொல்லுகிறாள்? என்னுடைய இல்லத்திலே அடுப்பிலே நான் பாலை வைத்திருந்தேன், பக்கத்திலே என்னுடைய மகளையும் காவலாக வைத்திருந்தேன். இந்த பாலை நீ பத்திரமாக பார்த்துக்கொள், அதை பொங்காமல் பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு நான் சென்றேன். ஆனால் அதற்குள்ளே என்ன நடந்து விட்டது பாருங்கள். பாலை கறந்து அடுப்பு ஏற வைத்து பல்வளையாளன் மகள் இருப்பா, பல பல வளைகளெல்லாம் அணிந்த என் மகள் அங்கேயே பக்கத்திலேயே இருந்தா. ஆனால் கண்ணபிரான் என்ன செய்தான் என்றால், அப்பொழுது நான் என்ன பண்ணினேன்? மேலையகத்தே நெருப்பு வேண்டி சென்று அடுப்புல ஏத்தின பிற்பாடுதான் பார்த்தா கீழே நெருப்பு இல்லை என்று தெரிந்தது. உடனே நெருப்பை வாங்கி கொண்டு வருவதற்காக நான் பக்கத்து வீட்டிற்கு சென்றேன். மேலையகம் என்னால் மேல் பக்கத்திலே இருக்கக்கூடிய வீடு, மேற்கே இருக்கிற வீடு, அந்த மேற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த வீட்டிற்கு சென்று நெருப்பு வேண்டி சென்றேன். ஆனால் என்ன செய்து விட்டேன்? இறை பொழுது அங்கே பேசி நின்றேன். ஏதோ காரியத்துக்காக போனாலும் பேசாத வர முடியுமா? ஆயினால அந்த வீட்டு அம்மாவோட ஒரு 2 நிமிஷம் அப்படி இறைப்பொழுது அங்கே பேசி நின்றேன். அதற்குள் இங்கே வந்தான். யாரவன்? சாளக்கிராமமுடைய நம்பி. சாளக்கிராமம் என்கிறது 108 திருத்தலங்களிலே ஒன்றாய் தற்பொழுது நேபாள தேசத்திலே இருக்கக்கூடியதான ஒரு திவ்யதேசம் முக்திநாத் என்று வழங்கப்படுகிற திவ்யதேசம். அந்த திவ்யதேசத்து எம்பெருமானுடைய திருநாமத்தை பெரியாழ்வார் இங்கே காட்டுகிறார். சாளக்கிராமமுடைய நம்பி வந்து என்ன செய்தான்? சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். காய்ச்சுவதற்காக வைத்திருந்த பால் அது அத்தனையும் அப்படியே நன்றாக குடத்தை சாய்த்தான். பால் அத்தனை இன்னும் அப்படியே கறந்த பால், அது காய்ச்சவே இல்லை. அதை குடித்து விட்டு அவன் போய்விட்டான். என்ன செய்வது புரியவில்லை. ஆலை கரும்பு இன்மொழி அணைய அசோதை நங்காய். அம்மா அசோதையே ரொம்ப இனிமையாக பேசுவள். அந்த இனிமையெல்லாம் எங்களிடத்துல காட்டி நீ கண்ணனை கொஞ்சம் கடுமையாக பேச வேண்டாமோ? ஆனால் கண்ணனிடத்திலேயும் கூட நீ கரும்பின் இனிமை போலேதான் பேசுகிறாயே தவிர நீ அவனை கடிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாய். எங்களுக்கு எப்படி காரியமாகும் என்று தெரியவில்லை. அதனால அசோதனங்காய் உன் மகனை கூவாய், உன்னுடைய மகனை நீ அழைத்து கொண்டு விடு என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்தருள்ளி.